ஸ்ரீ குருபியோ நமக. பொதுவாகவே தன் பக்தனுக்காகவோ தேவர்களுக்காகவோ உடனே அவதாரம் பண்ணி அருள்பாலிக்கக்கூடிய தெய்வங்கள் புராண கதைகளில் உண்டு. உதாரணமாக வராகர், வாராகி, பிரத்யங்கராதேவி, சர்பேஸ்வரர், நரசிம்மர் இந்த மாதிரி தெய்வங்கள் பிறந்து வளர்ந்து லீலை பண்ணின கதைகள்லாம் கிடையாது. உடனே தன் பக்தனுக்காகவோ தேவர்களுக்காகவோ வந்து அவதார நோக்கத்தை முடித்த தெய்வங்களாக இருக்கும். ஆனாலும் இந்த தெய்வங்கள் தன்னுடைய கருணையானால உடனே நம்ம பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வங்களாக இன்றும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வமான வாராகி அருள்பாலிக்கக்கூடிய கோவில்கள் எங்கெங்கே இருக்குது நம்ம பாரத தேசத்தில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாராகி குடிக்கொண்டுள்ள கோவில்கள் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, ஒரிசா, குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், அஸ்ஸாம் இந்த மாதிரி மாநிலங்களில் இருக்குது. முதல்ல ஒரிசா. ஒரிசாவில் நைன்த் செஞ்சுரியில் வராகிக்கு ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கு, சௌரசி அப்படிங்கிற கோவில். கொனார்க்குலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் வாராகி இங்கே மத்ஸ்ய வாராகி அப்படிங்கிற பேரில் வழிபடப்படுறா. தாந்திரீக வழிபாடுகள் இங்கே பின்பற்றப்படுகிறது. பூரி ஜெகநாத க்ஷேத்திரத்தில் பராகி அப்படிங்கிற பேரில் வழிபடப்படுறா. அதே மாதிரி புவனேஸ்வர்லேயும் வராகிக்கு கோவில் இருக்குது. அடுத்தது உத்தரப்பிரதேஷ். வாராகி உத்தரப்பிரதேசத்தில் பாத் பாதாள பைரவி அப்படிங்கிற பேரில் வணங்கப்படுறா. நார்த் இந்தியாவில் ஸ்பெஷலாக வாரணாசிலையும் வராகிக்கு டெம்பிள் இருக்குது. உத்தரப்பிரதேஷோடைய கிழக்கு பகுதியில் வாராகி கோண்டாங்கிற டிஸ்ட்ரிக்டில் உத்தரி பவானி அப்படிங்கிற பேரில் வணங்கப்பட்டு வரா. நேபாளில் பாரஹி அப்படிங்கிற கோவிலில் பேவா லேக்குக்கு மத்தியில் மத்சிய வாராகி உருவத்தில் அருள்பாலிக்கிறா வாராகி. ராஜஸ்தானில் தொள்ளாயிரம் வருடம் பழமையான வாராகி கோவில் ஆம்பர் அப்படிங்கிற இடத்துல ஜெய்ப்பூரில் இருக்குது. ஆந்திர பிரதேஷில் வாராகி பஞ்சமா மாத்ரிகா அப்படிங்கிற பேரில் வணங்கப்படுறா. குஜராத்தில் ததானா அப்படிங்கிற கிராமத்தில் வாராகி தேவி கோத்திர தேவிங்கிற பேர்லையும் ததானியாங்கிற பேர்லையும் வணங்கப்படுறா. அகமதாபாத்லேயும் வாராகி தேவிக்கு கோவில் இருக்குது. தமிழ்நாட்டில் சென்னையில் வேடந்தாங்கலுக்கு பக்கத்தில் ஒரு வாராகி கோவிலும் மயிலாப்பூரில் ஒரு வாராகி கோவிலும் இருக்குது. தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் கட்டின பெரிய கோவில், அதாவது பிருகதீஸ்வரர் கோவிலில் மகாவாராகிக்கு சன்னதி இருக்குது. மகாவாராகிங்கிற பேர்லேயே கோயம்புத்தூர்லேயும் வாராகி தேவி அருள் பாலிக்கிறார். வாராகி தேவி முதன்மை தெய்வமாக இருந்து அருள் பாலிக்கிற ஒரே கோவில் தமிழ்நாட்டில் திருச்சியில் உறையூரில் குழுமணி ரோட்டில் மங்கள் நகருங்கிற இடத்துல வாராகியோட கோவில் இருக்குது. இங்கே மட்டும்தான் வாராகி தேவி பிரதானமான தெய்வமாக இருந்து அருள் பாலிக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பகவத் விஷயங்களை கேட்குறதுக்கு SANT CHARITHRA TAMIL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.